வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் உள்ள விசேஷங்கள். நாம் அனைவரும் இந்த தனுர் மாதம் முழுவதும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தனுர் மாதம் மார்கழி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதமானது சைவ சிவாலயங்களில், அதாவது சைவம்னா விபூதி இட்டுக்கக்கூடியவா, கோபிச்சந்தனம் இட்டுக்கக்கூடியவா, இவா எல்லாருக்கும் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதமானது கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் தனுர் மாதமானது பின்னிரவு சரியாக 3:57 பிறக்கிறது. அதாவது பின்னிரவு 4 மணி 4:15 மணிக்கு மேலே பிறக்கிறது அப்படின்னா மறுநாள் தான் தனுர் மாதம். அதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் முன்னால் மாதம் பிறந்தாலும் அது முதல் நாளில் தான் கணக்குன்னு சொல்லியிருக்கு. அதை தான் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் நாம் சொல்வது அத்தனையுமே அசல் 22 பாம்பு பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம், அதன் பிரகாரம் தான் சொல்கிறோம்.
அன்றைய தினத்தில் அனைத்து சிவ ஆலயங்களிலும் தனுர்மாச பூஜையை நிச்சயமாக கண்டிப்பாக ஆரம்பித்து விட வேண்டும் அதிகாலையிலேயே. ஆனால் மார்கழி மாதம் 1ஆம் நாளானது அனைத்து ஆலயங்களிலும், வைஷ்ணவ ஆலயங்களிலும் சரி சிவாலயங்களிலும் சரி, வைஷ்ணவ ஆலயங்களில் அன்றைக்கி தான் ஆரம்பம். ஏன்னா அவளுக்கு வந்து ரா கொண்டு வந்ததுன்னா அவள் வந்து எடுத்துக்க மாட்டா அதை கணக்கில். அப்படி இருக்கும் பட்சத்தில் மார்கழி மாதம் 1ஆம் நாள் 16/12/2024 திங்கட்கிழமை அன்றைய தினம் பார்த்தீர்களேயானால் தனுர் மாதம் மார்கழி மாதம் அனைத்து ஆலயங்களிலும் ஆரம்பித்துவிடும். அதாவது வைஷ்ணவ ஆலயங்களில் இந்த தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, அனைத்து ஆலயங்களிலுமே சரி அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் அங்கு வீற்றிருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தில் இருக்கும் சுவாமிக்கு இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பூஜையானது முடித்துவிட வேண்டும். 6 மணிக்குள் முடித்துவிட வேண்டும். காரணம் என்னவென்றால் 6 மணிக்கு மேல் அவர்கள் ஆலயத்தை விட்டு புறப்பட்டு விடுகிறார்கள். ஆகவே அடியேனுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், அனைத்து சிவாச்சாரியார்களும் குருக்களும் மற்றும் வேதம் படித்த வைதீக பிராமணர்களும் பட்டாச்சாரியர்களும் மற்றும் பூசாரி மெய்யன்பர்களும் இந்த தனுர் மாதத்தில் மார்கழி மாதத்தில் இருந்தாவது அவசியமாக அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் இந்த ஆலயத்தில் கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு இறைவனுக்கு தாங்கள் பூஜை செய்ய வேண்டும் என்று தங்களை பணிவன்போடு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா அப்போ தான் அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக சுவாமிக்கு வந்து இப்போ ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா பவர்னு சொல்லுவாள். அந்த மாதிரி அவருக்கு ஒரு ஸ்திரமான ஒரு இது வந்து அந்த இடத்துல வந்து சுவாமி வந்து அங்கே அமர்ந்திருப்பார். அதில் சந்தேகமே இல்லை.
இதே மார்கழி மாதம் தனுர் மாதம் 12ஆம் நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமையன்று ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ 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 மகாபெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முக்தி அடைந்த நாள் ஆராதனை. மார்கழி மாதம் 15ஆம் நாள் 30/12/2024 திங்கட்கிழமையன்று சோமவார சர்வத்திர அமாவாசை ஹனுமத் ஜெயந்தி. ஸ்ரீ ஹனுமத் சுவாமி ஆஞ்சநேயர் சுவாமி பிறந்த நாள், அவர் அவதாரம் எடுத்த நாள். இதே மார்கழி மாதம் 26ஆம் நாள் 10/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று வைகுண்ட ஏகாதசி விசேஷமாக இருக்கக்கூடிய நாள். மார்கழி மாதம் 27ஆம் நாள் 11/1/2025 சனிக்கிழமை அன்றைய தினம் கூடாரவல்லி. தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் 12/1/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அனைத்து சிவாலயங்களிலும் பிரதானமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்சபேஸ்வரர் நடராஜ பெருமானுக்கு இரவிலே பின்னிரவிலே விசேஷமான ஆருத்ரா தரிசன அபிஷேகமானது நடைபெறும். தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 13/1/2025 திங்கட்கிழமை அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே அதிகாலையில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத சித்சபேஸ்வர நடராஜ பெருமான் பக்தர்கள் அனைவருக்கும் ஆருத்ரா தரிசனம். அதாவது முதல் நாள் அபிஷேகத்தில் பிரமாதமாக இருப்பார் அவர், அபிஷேக பிரியர். அதிகாலையில் பிரம்மாண்டமான அலங்காரத்தில் பக்தர்கள் எல்லாருக்கும் காட்சி தருவார். ஆருத்ரா தரிசனம். சரி, இந்த மார்கழி மாதம் தனுர் மாதத்தில் நாம் எல்லாரும் எதையெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்யக்கூடாது.
நாம் அனைவருமே எல்லோருமே, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே அதிகாலையிலேயே எழுந்து ஸ்நானம் செய்துவிட்டு நீராடிவிட்டு தங்களது அருகாமையில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று அங்கு சுவாமிக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொள்ள வேண்டும், பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் மார்கழி மாதம் தனுர் மாதம் முதல் நாள் முதல், அதாவது கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் முதலே இருந்தே கடைசி நாள் வரை தினந்தோறும் இதை கடைபிடிக்க வேண்டும். எதையெல்லாம் செய்யக்கூடாது? இந்த தனுர் மாதம் முழுக்கவுமே பீட மாதம்னு பேர். எதுக்காக இதை பீட மாதம்னு வச்சா? அப்போ சுவாமிக்கு மட்டும் விசேஷமா? சுவாமிக்கெல்லாம் பீடையெல்லாம் கிடையாது, மனுஷனுக்கு மட்டும்தான் பீடை. எதுக்காகன்னா இந்த ஒரு மாதத்திலாவது மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும் பரிபூர்ணமாக மனப்பூர்வமாக இறைவனை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மார்கழி மாதமானது பீட மாதம் என்று வைக்கப்பட்டது. இந்த மார்கழி மாதம் முழுக்கவுமே நாம் அனைவரும் தினந்தோறும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டும். மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றையெல்லாம் நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் மார்கழி மாதத்தில் பிறந்த உங்களது நட்சத்திரம் வரும்போது பிறந்த நாளை தாராளமாக கொண்டாடலாம். அது அன்றைய பணியிலே வந்துவிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதே தனுர் மாதம் மார்கழி மாதம் 29ஆம் நாள் 13/1/2025 திங்கட்கிழமை அன்று போகி பண்டிகை. ஆகவே இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்திருக்கக்கூடிய அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தனுர் மாதம் முழுவதும் மார்கழி மாதம் முழுவதும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.